சங்கமிக்கும் மங்களகரமான இந்த மாலை நேரத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உழைப்பிற்கு உற்சவம் நடக்கிறது, முயற்சிக்கு முடிசூட்டு விழா நடக்கிறது, விடாமுயற்சிக்கு விருந்து வைபவம் நடக்கிறது, நம்பிக்கைக்கு நலுங்கு நடக்கிறது. ஒரு பக்கம் வருத்தம், ஒரு பக்கம். நான் சென்னைக்கு வந்து ஒரு 46 ஆண்டுகளுக்கு மேல், 47வது ஆண்டு. வாய்ப்பில்லை, சேவை செய்ய வாய்ப்பில்லை அப்படின்னு வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு தூங்கிக்கிட்டு தான் உண்டு, தன் குடும்பம் உண்டு, தன் சுற்றம் உண்டு அப்படின்னு எத்தனையோ பேர் போயிடுறாங்க. அதிலிருந்து எவன் ஒருவன் விலகி இந்த நாட்டுக்காக, சமுதாயத்துக்காக, மக்களை மேம்படுத்துவதற்காக, ஏழை குடும்பத்தில் பிறந்துவிட்ட குழந்தைகளை கரம் கொடுத்து கையேற்றி விடுவதற்காக, படிக்க வசதி செய்து கொள்வதற்காக, அந்த முற்போக்கு சிந்தனையிலே தேசத்துக்காக இன்று உழைக்கிற ஒவ்வொருவரும் தியாகி, தியாகி, தியாகி. அந்த வரிசையில கிருஷ்ணமூர்த்தியும் சேர்கிறார். நாளைக்கு அவர் பையன் கம்பீரமா சொல்லுவார். கிருஷ்ணமூர்த்தி மட்டும் இல்ல, கிருஷ்ணமூர்த்தி கூட இருக்கிற அத்தனை பேரையும் சொல்கிறேன். எங்க அப்பா சுதந்திர போராட்டத்துக்கு உழைச்சதை சொல்ல வேண்டாம், இன்றைக்கு இருக்கிற சமுதாயத்துக்காக உழைத்த ஒருவரின் பிள்ளை, இன்றைக்கு இருக்கிற இந்த சமூகத்தின் மறுமலர்ச்சிக்காக, மேம்பாட்டுக்காக, முன்னேற்றத்திற்காக உழைத்த ஒருவரோட பிள்ளைன்னு அவன் நாளைக்கு சொல்லலாம். இதையெல்லாம் விட இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கிறப்போ எனக்கு ஒரு நம்பிக்கையை உங்களிடம் கொடுக்க வேண்டும் என்று மட்டும் தோன்றுகிறது. இதெல்லாம் சும்மா நினைக்காதீங்க, ஏதோ மேக்கப் போட்டு ஆடுறாங்க பேசுறாங்கன்னு. ஒரு பொண்ணு நல்லா பேசுனுச்சு, நான் அப்பதான் வந்து உட்கார்ந்தேன். ஒரு கடைசியா பேசுனது யாரு? அவர் கிருஷ்ணமூர்த்தி சொன்னார், இந்த பொண்ணு பெரிய பேச்சாளியா வரும் அப்படின்னு. நான் திரும்ப அதையே வழிமொழிகிறேன். ஓகே, பேரண்ட்ஸ் வந்திருக்காங்களா? எங்க இருக்காங்க? அதாவது முதல்ல இந்த பேரண்ட்ஸ் அவங்களுக்கு வந்து ஒரு எல்லாரும் நல்ல கரகோஷம் கொடுக்கலாம்.
எனக்கு அவங்கள பத்தி எதுவுமே தெரியாது. என்ன எங்க அப்பா எப்படி வளர்த்தாரோ அந்த மாதிரி அந்த அப்பா அந்த பொண்ணை வளர்த்துக்கிட்டு இருக்காரு, அதுதான் தெரியும். இப்போ இந்த காலத்துல கையில செல்போனை கொடுத்துட்டு டிவி பார்க்கிற குடும்பம் பல குடும்பம். கையில குழந்தை கையில பிறந்ததுமே செல்போனை கொடுத்துட்டு என்னை தொந்தரவு பண்ணாம இருந்தா போதும் அப்படின்னு விட்டு விலகி பற்றற்று அப்படி எங்கேயாவது கூட்டத்துக்கு போனா கூட்டிட்டு போறதில்லை, சினிமாவுக்கு போனா கூட்டிட்டு போவாங்க. ஒரு இலக்கிய கூட்டம், ஒரு ஆன்மீக கூட்டம், ஒரு சுதந்திர தினம் அப்படின்னா கூட்டிட்டு போறதில்லை. அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் தன்னுடைய வாரிசை உருவாக்குகிற முயற்சியில் இருக்கிற பெற்றோர்கள் அத்தனை பேருமே கும்பிடத்தக்க தெய்வங்கள். அது அள்ளித்தந்த பூமி, சொல்லி தந்த வானம், தந்தை தாய் ரெண்டு பேருமே. இது வந்து நான் பார்த்த ஒரே ஒரு உதாரணம். இங்க நிறைய திறமைசாலிகள் இருக்கிறாங்க. டான்ஸ் பண்ணாங்க, நான் முழுசுமா பார்க்க முடியல. எனக்கு வந்து அந்த அளவுக்கு கொடுப்பினை இல்லைன்னு சொல்லலாம். நல்லா டான்ஸ் ஆனதா சொன்னாங்க. அதாவது இப்ப இன்னைக்கு மேடையில் நின்று நான் பேசுறேன்னா இந்த மாதிரி பள்ளியில் கல்லூரியில் அப்படியே இந்த மேடை மேல தள்ளிவிட்ட ஆசிரியர்கள் போடா, பேசுடா, நடிடா, எழுதுடா அப்படின்னு சொல்லி உற்சாகம் கொடுத்த பெற்றோர், அப்பா, அதே மாதிரி சகோதரர்கள், இந்த மாதிரி சமூக ஆர்வலர்கள், இவங்கெல்லாம் தான் யாருக்கு உருவாக்குனது. அந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாரையும் உருவாக்குவாங்க அவங்கெல்லாம். நான் இந்த சுதந்திர திருநாளில் பேச இன்னொரு தகுதி, பாரதியார் நடிச்சிருக்கேன், வஉசியா நடிச்சிருக்கேன், திருப்பூர் குமரனா நடிச்சிருக்கேன். எங்க வீட்டோட பேரே காந்தி இல்லம் தான். ஏன்னா தியாகியோட வீடு. இப்படி நான் பிறந்தப்ப என்னை சுற்றி புத்தகங்கள். நீங்க சூழலை உருவாக்கி கொடுங்க. பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு சூழலை உருவாக்கி கொடுங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கு அந்த ஒரு மாடுலேஷன், அந்த ஒரு ஃபியர் இல்லாத தன்மை, பயமற்ற தன்மை, அந்த ஒரு ஃப்ளோ. யார் எழுதி கொடுத்தா? நீங்க எழுதி கொடுத்தீங்களா? யாரு? நீங்க ஆசிரியரா? ஆசிரியர். சரி, ஓகே. அந்த மாதிரி இப்ப பாரதியை பத்தி சொன்ன வெள்ளை பாகை வீரன் வீசி துள்ளி திரியும் துடிப்புறு கண்கள் அல்ல குறைய அழகு சொற்களை அள்ளி தருகின்ற முதல் திருநாள். இதெல்லாம் பாரதிய பாட்ட சித்தாந்த பாரதியை தான் நினைவூட்டும். அவன் ஆண்டாண்டு காலமாக ஆண்டிருந்த அந்நியரை அகற்றுவதற்கு கிளர்ந்திருந்த ஆண்டோன் உச்சி மீது வாணி நின்று விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்று சொல்லி ஆத்து நின்ற வீரன், முன்னை பழமைக்கும் பழமையாய் பின்னை புதுமைக்கும் புதுமையாய் இப்படின்னு நான் சொல்றது என்னோட ஸ்கூல் டேஸ்ல எனக்கு எங்க அண்ணன் எழுதி கொடுத்த மேடை பேச்சு.
கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு 45 ஆண்டுகளுக்கு முன்னாடி எனக்கு எழுதி கொடுத்தது இன்னைக்கும் ஞாபகம் இருக்கு. பாரதியாரை படிச்சது ஞாபகம் இருக்கு, கம்பனை படிச்சது ஞாபகம் இருக்கு, திருக்குறள் படிச்சது ஞாபகம் இருக்கு. கந்த சஷ்டி கவசத்தை சொன்னாதான் சாப்பாடுன்னு சொன்ன அப்பாவோட வார்த்தை ஞாபகம் இருக்கு. இப்படி குழந்தைகளை உருவாக்குங்கள். இந்த நாளில் ஒரு சபதம் எடுத்துப்போம், ஒரு உறுதிமொழி எடுத்துப்போம். மார்க் வாங்குறது மட்டுமும் இல்லை, ஃபர்ஸ்ட் ரேங்கோ செகண்ட் ரேங்கோ தேர்ட் ரேங்கோ வாங்குறது மட்டும் முன்னேற்றாது, பெரிய இடத்துக்கு கொண்டு போகாது, பெரிய ஆளா ஆக்காது. அதையெல்லாம் விட இப்போ நானெல்லாம் ஃபர்ஸ்ட் ரேங்கே கிடையாது, ஃபர்ஸ்ட் பெஞ்சே கிடையாது. ஆனால் எனக்கு யார் கண்ணன்னு போட்டால் ஒரு ஹிஸ்டரி இருக்கு இல்லையா, அதுக்கு எல்லா ஜெனரல் நாலேஜ் ஆகட்டும், கலை, கலாச்சாரம், இலக்கியம் ஆகட்டும், எல்லாத்தையும் கற்றுக் கொடுங்க. யாருக்கு ஓவியம் எழுத வருதா, இல்லை நடனம் ஆட வருதா, பேச வருதா, நடிக்க வருதா, எல்லாமே கற்றுக்கட்டும். எல்லா மொழிகளையும் கற்றுக்கட்டும். தமிழை தெய்வமாக வணங்கட்டும், தமிழுக்கு இதயத்தில் இடம் கொடுக்கட்டும், மற்ற மொழிக்கெல்லாம் உதடுகளில் இடம் கொடுக்கட்டும். உதடுகளில் இடம் கொடுத்தால் கருவி, இதயத்தில் இடம் கொடுத்தால் அவள் தாய் தெய்வம். ஆனா எல்லாத்தையும் கத்துக்கணும். லேர்னிங் கடைசி வரைக்கும் கத்துக்கிட்டே இருக்கணும். கற்றுக் கொடுங்க. செல்போனை அவசியம் இல்லை என்றால் கட் பண்ணி கொஞ்சம் தூரம் வைங்க. குழந்தைகளிடத்தில் இன்னைக்கு நோயும் பரவாது, அவர்கள் முன்னேறுவதற்கு ஒரு வாய்ப்பாக இன்னையிலேருந்து இந்த 79வது சுதந்திர தினத்திலிருந்து இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், அதாவது ஒரு இங்கிருந்து இந்த எந்த காட்டில் இப்போ அமுத பாரதியோட புது கவிதை ஒன்று ஞாபகம் வருது. காட்டில் பார்த்தா எல்லா மரமும் மூங்கிலாக தான் தெரியும். இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல்னு யாருக்காவது தெரியுமா? இது உள்ள இருக்கிறதுல யாராவது ஒரு பையன் பின்னாடி அப்துல் கலாமா வரலாம். இது உள்ள இருக்கிறதுல யாராவது ஒரு நாள் நாளைக்கு சிவாஜி கணேசன், கமலஹாசன், ரஜினிகாந்த் அளவுக்கு வரலாம். யாராவது ஒருத்தர் சயின்டிஸ்டா வரலாம். மிகப்பெரிய பிகாசோவா, லியோனார்டோ டாவின்சி, எப்படி வேணாலும் வரலாம். எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பை நாம தான் உருவாக்கி கொடுக்கணும். அதனால சாதாரண ஒரு குக்கிராமத்திலிருந்து வந்த நான் யார் கண்ணனாகி இருக்கிற மாதிரி இங்க இருக்கிற இந்த குழந்தை, இந்த பையன், அந்த பொண்ணு, அங்க இருக்கிற குழந்தை, யார் வேணாலும் திறமை இருந்தால், ஆற்றல் இருந்தால், அதற்கான முயற்சி, உழைப்பு, நம்பிக்கை இருந்தால் முன்னேறலாம், வெற்றி பெறலாம். நீங்களெல்லாம் வெற்றி பெற வேண்டும். இதுக்கெல்லாம் வழிவகுக்கிற கிருஷ்ணமூர்த்தியை மீண்டும் மீண்டும் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.